Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கு வயசானவங்க மேல இருக்கிற மரியாதை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. இது ஒரு கசப்பான உண்மையா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்கள பார்க்கும்போது சில பேருக்கு, குறிப்பா டீனேஜர்ஸ்க்கு அவங்க ரொம்ப வீக்கானவங்க அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு காலத்துல அவங்களும் இந்த டீனேஜர்ஸ் மாதிரி அந்த வயசை தாண்டி வந்தவங்க தான். அப்படிதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோல 4 டீனேஜர்ஸ் 2 வயசானவங்க மட்டுமே இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு அங்க திருட ட்ரை பண்ணும்போது அந்த வயசானவங்க இந்த டீனேஜர்ஸ் என்ன பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் செம்ம சஸ்பென்ஸோடவும் அதே நேரத்துல கொஞ்சம் ஹாரரோடவும் சொன்ன படம் தான் 2020ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன த ஓனர்ஸ். கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க பார்க்கணுங்க. ஏன்னா நீங்க நினைச்சே பார்க்க முடியாத ட்விஸ்ட் எல்லாம் அதுல இருக்கு. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அண்ட் என்னோட வாய்ஸ்க்காக ஒரு லைக்கையும் கொடுத்துருங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ட்ரோடக்ஷன் போதும், வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். படத்தை ஒரு கண்ட்ரி சைடுல ஓபன் பண்றாங்க. அங்க தனியா நின்னுட்டு இருக்க ஒரு கார்ல 3 teenagers Gus, Nathan and Terry 3 பேரும் அந்த காருக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவனுங்க அங்க இருந்துகிட்டே கொஞ்சம் தூரத்துல ஒரு வீட்டுல இருக்கிற old couple doctor Richard and Alan அப்படின்றவங்கள spy பண்ணிட்டு இருக்கானுங்க. தெரியும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அந்த ஆளு ரிச்சர்ட் வெள்ளிக்கிழமானா அவன் ஒய்ஃபை டின்னருக்காக வெளியே கூட்டிட்டு போவான். சோ அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கு நமக்கு இன்னைக்கு தான் செம்மையான ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுங்களும் அந்த கப்பல் போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க நேரத்துல திடீர்னு அந்த 3 டீனேஜர்ஸையும் மேரின்னு ஒரு பொண்ணு வந்து மீட் பண்றா. அவ வேற யாரும் இல்லைங்க, நேத்தனோட கேர்ள் ஃப்ரெண்ட். அவகிட்ட சொல்லாம கொள்ளாம இந்த நேத்தன் அவளோட காரை எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். இதனால அவளும் அவனை புடிச்சு கத்திட்டு இருக்காங்க. டேய், எனக்கு வேலைக்கு போறதுக்கு டைம் ஆச்சுடா, காரை கொடுன்னு கேட்கும்போது எனக்கு உன் கார் இன்னும் ஒரு 3 மணி நேரத்துக்கு தேவைப்படும், ஏன்னா இதை வச்சு ஒரு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு நேத்தன் சொல்றான். அவங்க பேசிக்கிட்டு இருக்க நேரத்திலேயே அந்த ஓல்டு கப்புள் அந்த வீட்டுல இருந்து டின்னருக்காக கிளம்புறாங்க. அவங்க கார் எடுத்துட்டு போகும்போது இந்த பசங்க எல்லாம் சிரிக்கிறத பார்த்த மேரியும் இவனுங்க ஏதோ கிரிமினலா பிளான் பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரோட கீ எடுக்க ட்ரை பண்றா. அப்போ நேத்தன் மேரி கிட்ட போய் ஒரு 20 நிமிஷம் மட்டும் டைம் கொடு, நாங்க வேலையை முடிச்சுட்டு வந்துடுறோம்னு சொன்னதுனால இவளும் வேற வழி இல்லாம கார்லயே அவனுக்காக வெயிட் பண்றா. ஆனா நேத்தன் உஷாரா அந்த காரோட கீஸ் எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுக்குள்ள போறான். பின்னாடியே கேஸும் டெரியும் போறானுங்க. அப்போ அந்த டெரி அந்த வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு பூச்செடிக்கு அடியில இருந்து அந்த வீட்டு சாவியை எடுத்துறாங்க. 3 பேரும் அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நேத்தனும் கேஸும் அந்த வீட்டுல இருக்கிற சேஃபோட லொகேஷனை தேடிட்டு இருக்கானுங்க. அதை பத்தி அவனுங்க டெரி கிட்ட கேட்கும்போது எனக்கு அது எங்க இருக்குன்னு தெரியாதுடா அப்படின்னு சொல்றான் அவன். இதை கேட்ட உடனே அவனுங்களும் கடுப்பாயிடுறாங்க. ஏன்னா இந்த டெரி தான் இவனுங்க 2 பேரையும் இந்த வீட்டுக்குள்ள நிறைய பணம் இருக்கிற ஒரு சேஃப் இருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கான். விஷயம் என்னன்னா இந்த டெரியோட அம்மா இந்த வீட்டுல வேலைக்காரியா வேலை செஞ்சிருக்காங்க போல. அவங்க தான் இந்த இன்ஃபர்மேஷனை டெரி கிட்ட சொல்லிருக்காங்க. இந்த கேஸ்ன்றவனும் பைத்தியகாரத்தனமா அந்த வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் தூக்கி போட்டு உடைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் ஒரு டோர்ல கேட்டுன்னு போட்டிருக்கிறத பார்த்து திறந்து பாக்குறான். அந்த ரூமுக்குள்ள சின்ன குழந்தைங்க விளையாடுற பொம்மைங்கெல்லாம் இருக்கு. அந்த ரூமையும் அவன் நாசம் பண்றாங்க. இப்ப இந்த குண்டன் டெரி அந்த வீட்டோட பேஸ்மெண்ட்டுக்கு போய் ஒரு வழி அந்த சேஃப் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிடறான். 3 பேருமே அந்த சேஃபை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறானுங்க. இந்த கேஸ் ஏற்கனவே அவன் கையோட ஒரு எலக்ட்ரானிக் சேஃபை உடைக்கிற ஒரு டிவைஸை கொண்டு வந்திருக்கான். பட் சோகம் என்னன்னா அந்த வீட்டுல இருக்கிற சேஃப் ஒரு மெக்கானிக்கல் டைப் காம்பினேஷன் நம்பர்ஸ் மூலமா தான் அதை ஓபன் பண்ண முடியும். இதனால அவனுங்களால அந்த டிவைஸை யூஸ் பண்ண முடியல. மறுபடியும் கேஸ் டெரி மேல செம்ம கடுப்பாறாங்க. இந்த குண்டனோட அம்மா அதை சொல்ல போல இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுங்களும் அதுல ட்ரில் போட்டு பாக்குறானுங்க.
நம்பர்ஸ் எல்லாம் திருப்பி பாக்குறானுங்க. ஆனா அந்த சேஃப் ஓபன் ஆகிற மாதிரி தெரியல. ஏன் ஒரு பெரிய ஸ்லெட்ஜ் ஹேமரை வச்சு அந்த சேஃபை உடைக்கிறதுக்கு கூட ட்ரை பண்றானுங்க. ஆனா பாவம் கைவலி தான் மிச்சம். இதனால இந்த குண்டன் தெரியும் நம்ம இந்த வீட்டை விட்டு போயிடலாம்னு சொல்றான். ஆனா மத்த ரெண்டு பேரும் பணம் இல்லாம இந்த வீட்டை விட்டு நம்ம போக கூடாதுன்னு சொல்லிட்டு விடாப்புடியா இருக்கானுங்க. இப்போ அவனுங்க புது பிளான் போடுறானுங்க. என்னன்னா அந்த ஓல்டு கப்புள் திருப்பி வர வரையும் வெயிட் பண்ணி அவங்கள ஃபோர்ஸ் பண்ணி அந்த காம்பினேஷனை தெரிஞ்சுக்கிட்டு இந்த லாக்கை ஓபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றானுங்க. சரி வர வரையும் சும்மாவா இருக்க முடியும், அதனால மாடிக்கு வந்து அவனுங்களும் டிவி பார்த்து டைம் பாஸ் பண்ணிருக்கானுங்க. அதே நேரத்துல வீட்டுக்கு வெளியே மேரி இவனுங்க உள்ள போய் ரொம்ப நேரம் ஆனதுனால அவ பாய் ஃப்ரெண்ட கத்தி கத்தி கூப்பிட்டு பாக்குறா. அவளோட குரல் கேட்ட தெரியும் நேத்தன் கிட்ட கார் சாவி கொடுப்பா, நான் வேணா கூட்டிட்டு போய் மேரியை ஒர்க்ல டிராப் பண்ணிட்டு திருப்பி வரேன் அப்படின்னு சொல்றான். ஆனா நேத்தன் அதெல்லாம் தரவே முடியாதுன்னு சொல்லிடுறான். இப்ப அந்த வீட்டுக்கு வெளியே போன நேத்தன் மேரியையும் அந்த வீட்டுக்குள்ள வர சொல்லி கூப்பிடுறான். ஆரம்பத்துல மேரி அதுக்கு மறுத்தாலும் இவன் விடாப்புடியா கூப்பிட்டு இருக்கிறதுனால வேற வழி இல்லாம அந்த பொண்ணும் அந்த வீட்டுக்குள்ள போறா. உள்ள வந்த மேரிய நேத்தனும் கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இதை கவனிக்கிற டெரியும் ஏதோ ஒரு காரணத்துக்காக அப்செட் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கேஸ் அந்த ஹால்ல இருக்கிற ஒரு சின்ன பொண்ணோட போட்டோவை காமிச்சு டெரி கிட்ட, ஏ இங்க பாருடா, இந்த போட்டோல இருக்கிற பொண்ணு உன்ன மாதிரியே இருக்கா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றான். தெரியும் அந்த போட்டோவை அவன் கையில இருந்து புடிங்கிட்டு, டேய் கிண்டல் பண்ணாதடா, இந்த போட்டோல இருக்கிறது அந்த ஓல்டு கப்புலோட இறந்து போன பொண்ணு கேட் அப்படின்னு சொல்றான். மேரி நேத்தன் கிட்ட தான் பிரெக்னண்டா இருக்கிறன்ற ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றா. அதுக்கு அவன், ஹே கவலைப்படாத, இன்னைக்கு நம்ம இந்த வேலையை முடிச்சிட்டோம்னா ஒரு லம்ப் அமௌண்ட் வச்சுக்கிட்டு செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்றான். அந்த நேரத்துல அந்த ஓல்டு கப்புலும் வீட்டுக்கு வராங்க. உடனே இவனுங்க எல்லாரும் அவனுங்க வச்சிட்டு இருந்த முகமூடிய போட்டுக்கிறானுங்க. வீட்டை விட்டு வெளியே போகணும்னு நினைச்ச மேரியும் விடாம முகமூடிய போட்டுக்க வச்சிடறானுங்க. அந்த ஓல்டு கப்பலும் வீட்டுக்குள்ள வந்த உடனே இவனுங்க மூணு பேரும் போய் அவங்கள அட்டாக் பண்றாங்க. அதுல அந்த லேடி கீழே விழுந்ததுல அந்த தரையில ஏற்கனவே கிளாஸ்லாம் உடஞ்சிருக்கு போல, அதுல அவங்க கை கீழ்ச்சிக்கிட்டு ரத்தம் வேற வருது. அவங்க ரெண்டு பேரையும் இவனுங்க அந்த லிவிங் ரூம்ல கூட்டிட்டு போய் கையெல்லாம் கட்டி போட்டு வச்சிடறானுங்க. ரிச்சர்ட் தன்னோட மனைவி கையில காயம் பட்டதை நினைச்சு வருத்தப்பட்டு இருக்காரு. ஆனா அவனுங்க ரிச்சர்டை பார்த்து வாயை மூடிட்டு சும்மாருன்னு சொல்லி கத்துறானுங்க. இப்போ சுச்சுவேஷனோட இன்டென்சிட்டியை புரிஞ்சுக்கிட்ட மேரியும் அந்த வீட்டுல இருந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்ட தேடி எடுத்துட்டு வந்து எலன் கையில குத்தி இருந்த அந்த கிளாஸ் எடுக்கிறா. இப்ப அவனுங்க அந்த கப்பல் கிட்ட உங்க கையில இருக்கிற எல்லா பணத்தையும் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்கும்போது ரிச்சர்டும் கிச்சனுக்குள்ள கொஞ்சம் கேஷ் வச்சிருக்கிறதா அவனுங்க கிட்ட சொல்றாரு. அதோட அவர்கிட்ட இருந்த எல்லா பொருளையுமே இவனுங்க கிட்ட கொடுத்துறாரு. ஆனா இவனுங்களுக்கு இதெல்லாம் முக்கியம் இல்லைங்க, அந்த சேஃபோட காம்பினேஷன் நம்பர் தான் முக்கியம். அதை பத்தி அவனுங்க ரிச்சர்ட் கிட்ட கேட்கும்போது அந்த சேஃபை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரிச்சர்ட் நடிக்கிறாரு. இதனால அவனுங்களும் அந்த கப்புள்ஸ பேஸ்மெண்ட்டுக்கு இழுத்துட்டு போய் அந்த சேஃபுக்கு முன்னாடி ஒரு டெஸ்கை வச்சு அங்க உட்கார சொல்றானுங்க. இதை பாக்குற மேரியும் நேத்தன் கிட்ட, டேய் நம்ம எல்லாம் மீறி போயிட்டு இருக்கோம்டா, தயவு செஞ்சு வாங்க போயிடலாம் அப்படின்னு சொல்றா. அதுக்கு நேத்தன், நான் என்ன எனக்காக பண்றேன், பிறக்க போற நம்ம குழந்தைக்காக பண்றேன் அப்படின்னு சொல்லி அவகிட்ட பேசிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவன் ரிச்சர்டு கிட்ட அந்த சேஃபோட காம்பினேஷனை சொல்லி கோவப்பட்டு கேட்டுட்டு இருக்கான். ஆனா ரிச்சர்டு எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்காரு. கோவமான நேத்தனும் அந்த வயசானவரை போட்டு கன்னத்திலே அரைறாங்க. ஆனா ரிச்சர்டுக்கு எந்த ஒரு இம்பாக்டும் ஆன மாதிரி தெரியல. அவர் லைட்டா எலனை பார்த்து ஒரு ஸ்மைல் விடுறாரு. எலன் அந்த நேரத்துல ரொம்ப பதட்டமா இருக்க மாதிரி காட்டுறாங்க. அவங்களுக்கு டிமென்ஷியா இருக்கிறதாகவும் இதனால அவங்களுக்கு அடிக்கடி தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு குழம்பிடுவாங்கன்னு நமக்கு தெரியுது. இந்த கேஸ் இருக்கான்ல, அவன் புடிச்சிட்டு இருக்க சிகரெட்டை எடுத்து அலன் மேல வைக்கிறதுக்கு போறான். நேத்தன் கத்துன உடனே அவன் அதை நிறுத்திடுறான். அந்த கேஸ்ன்றவன் நேத்தன் கிட்ட ஒரு கத்தியை கொடுத்து இதை வச்சு வேணா பயம்புறுத்தி பாரு அப்படின்னு சொல்றான். இதை பார்க்க முடியாம மேரியும் அந்த பேஸ்மெண்ட்டை விட்டு லிவிங் ரூமுக்கு ஓடிடுறா. மேல போன மேரி அந்த வீட்டுல ஒரு போன் இருக்கிறத பார்த்துட்டு அதை எடுத்துக்கிட்டு ஒரு பாத்ரூம்குள்ள போய் போலீஸுக்கு போன் பண்ண ட்ரை பண்றா. ஆனா அவ அந்த போன்ல டயல் பண்றதுக்கு முன்னாடியே கேஸ் அந்த பாத்ரூம் கதவை உடைச்சு மேரிய வலுக்கட்டாயமா தலைமுடியை புடிச்சுக்கிட்டு இழுத்துட்டு போறான். பத்தாவதுக்கு அவளோட தலைய ஒரு கண்ணாடியில வேற இடிக்கிறாங்க. பேஸ்மெண்ட்ல இருக்கிற நேத்தனுக்கு மேரியோட கதறல் கேட்டாலும் அதான் ஒரு பெரிய டீலா எடுத்துக்கலாங்க. இந்த நேரத்துல ரிச்சர்ட் டெரிய பார்த்து அவனோட உண்மையான பேரை சொல்லி நீ பண்ற இந்த காரியத்துக்கு உங்க அம்மா ரொம்ப அசிங்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பத்தாவதுக்கு அவரு நேத்தனையும் பேர் சொல்லி கூப்பிட்டு அந்த பைத்தியக்காரன் கேஸ் பேச்சை கேட்டு நீ இந்த மாதிரி எல்லாம் செய்யாதன்னு சொல்லிட்டு நேத்தனை வார்ன் பண்றாரு. ரிச்சர்ட் அவனுங்களை பார்த்து நீங்க சின்ன வயசுல இருந்து வளர்ற வரையும் நான் உங்களை பார்த்திருக்கேன், தேவையில்லாம உங்களோட வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. கொஞ்ச நேரத்திலே கேஸ் மேரியை கீழே கூட்டிட்டு வந்து போலீஸுக்கு கால் பண்ண இவ ட்ரை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்றான். நேத்தன் மறுபடியும் அந்த கத்திய எலனோட கழுத்துல வச்சு ரிச்சர்ட் கிட்ட கோட சொல்ல சொல்லி மிரட்டுறான். அந்த நேரத்துல கேஸ் நேத்தனோட காதுக்குள்ள ஏதோ சொல்றான். இதை கேட்ட உடனே நேத்தனும் கொஞ்சம் நர்வஸ் ஆகிற மாதிரி காட்டுறாங்க. நேத்தன் எலனோட விரல டேபிள் மேல வச்சு நீ இப்ப கோட சொல்லனா அவளோட விரல கட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டுறான். ரிச்சர்ட் நேத்தன் கிட்ட அந்த மாதிரிலாம் செஞ்சிடாத தம்பி, தயவு செஞ்சு நீ மேரியையும் உன்னோட குழந்தைய நினைச்சு பாரு அப்படின்னு சொல்றாரு. திடீர்னு இந்த கேஸ்ன்றவன் ஒரு துப்பாக்கி எடுத்து நேத்தன் கிட்ட காமிச்சு மரியாதையா அவளோட விரல வெட்டுன்னு சொல்லி மிரட்டுறான். நேத்தனும் வேற வழி இல்லாம அந்த லேடியோட விரல கட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்ப கூட ரிச்சர்ட் அந்த லாக்கரோட கோட சொல்ல மாட்டேங்கிறாரு. அந்த நேரத்துல நேத்தன் திடீர்னு கேஸ போட்டு அடிச்ச உடனே அவனும் கண்ணை எங்கேயோ டிராப் பண்ணிடுறாங்க. இப்போ கேஸும் நேத்தனும் அந்த கத்தி எடுக்கிறதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கும்போது கேஸ் எப்படியோ கத்தி எடுத்து நேத்தனோட வயித்துல குத்திடுறான். இதை பார்த்த ரிச்சர்டும் கேஸ் கிட்ட தயவு செஞ்சு என் கையை அவுத்து விடுறா, அப்பதான் நான் நேத்தனை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கேஸ் அதை பத்தி எல்லாம் கவலைப்படுற மாதிரி தெரியல, நீ அந்த காம்பினேஷன் கோட சொல்ற வரையும் நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னு திட்டவட்டமா சொல்றான். இப்ப ரிச்சர்ட் ஒரு தர்ம சங்கடமான நிலைமையில இருக்கிறதுனால வேற வழி இல்லாம அவரும் அந்த காம்பினேஷனை சொல்லிடுறாரு. அதை கேட்ட சந்தோஷத்துல கேஸும் போய் அந்த லாக்கர் ஓபன் பண்ண ஆரம்பிக்கிறான். ரிச்சர்ட் டெரிய பார்த்து தயவு செஞ்சு கயிறை கழட்டி விடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காரு. ஆனா இந்த குண்டன் டெரி நடந்த சம்பவத்தை பார்த்து சின்ன புள்ள மாதிரி அழுதுகிட்டே அப்படியே நிக்கிறாங்க. ஆனா ரிச்சர்ட் கொடுத்த அந்த கோடு தப்புன்றதுனால அந்த லாக்கர் ஓபன் ஆகல. இதனால மறுபடியும் ரிச்சர்ட் இன்னொரு கோடை சொல்லி அதை ட்ரை பண்ண சொல்றாரு. மேரியும் இந்த மூமெண்ட்டை யூஸ் பண்ணி எப்படியோ அவ கையில இருக்கிற கட்டை அவுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கா. கொடுமை என்னன்னா அவர் ரெண்டாவதா கொடுத்த கோடும் ஒர்க் ஆகலங்க. இதனால அந்த கேஸ்ன்றவனும் செம்ம கடுப்பாவறான். கோவத்துல அவன் ஒரு செயின் சாவை எடுத்துக்கிட்டு அலன் கிட்ட போகும்போது ரிச்சர்ட் கேஸை பார்த்து தயவு செஞ்சு எதுவும் செஞ்சிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காரு. ஆனா அவன் ரிச்சர்ட் சொல்றதெல்லாம் கேட்காம அந்த செயின் சாவை எலனு கிட்ட எடுத்துட்டு போறான். திடீர்னு பின்னாடி இருந்து யாரோ ஒரு ஸ்லெட்ஜ் ஹேமர்ல அவன் தலையிலேயே அடிக்கிறாங்க. இதனால அவன ஸ்பாட்லயே இறந்து போறான். யாருன்னு பார்த்தா இந்த மேரி பொண்ணு தான் அந்த ஹேமர்ல அவனை அடிச்சிருக்கா. அதுக்கப்புறம் மேரி ரிச்சர்ட் அலன் ரெண்டு பேருக்கும் கட்டி இருந்த கட்டை அவுத்து விடுறா. அந்த நேரத்துல அவ அந்த கராஜுக்குள்ள ஒரு வேன் இருக்கிறத பார்த்துட்டு அதை ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போலான்னு சொல்லி முடிவு பண்றா. ஆனா மேரி சர்ப்ரைஸ் ஆகுற மாதிரி ரிச்சர்ட் கையில ஒரு கன் எடுத்துட்டு வந்து இங்க இருந்து யாரும் போக முடியாது அப்படின்னு சொல்றாரு. ஹாஸ்பிட்டல் இங்க இருந்து 30 மைல் தூரத்துல இருக்கு, நேத்தனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனா கண்டிப்பா அவனை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்றாரு. இதனால அவரு அவனை அவரோட வீட்லயே ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஆம்புலன்ஸ் வர வரையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே டெரியும் மேரியும் நேத்தனை மேல கூட்டிட்டு போறாங்க. ரிச்சர்டும் தன்னோட மனைவி முகத்துல இருந்த ரத்த கரையெல்லாம் தொடச்சி அவங்கள கம்ஃபர்ட் பண்றாரு. அவங்க நேத்தனை ஒரு டேபிள் மேல படுக்க வைக்கும் போது அவன் உயிருக்காக போராடிட்டு இருக்க மாதிரி நமக்கு தெரியுது. ஆனா அந்த டாக்டர் நேத்தனை பத்தி கவலைப்படாம அவர் ஒய்ஃபுக்கு பட்ட அந்த சின்ன அடிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காரு.
இப்போ மேரியும் அந்த டாக்டர் கிட்ட கெஞ்சி கேட்டதுக்கு அப்புறம் அவரும் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்கிறாரு. அவரு அவன் வயித்துல சொறி இருந்த கத்திய கேர்ஃபுல்லா எடுக்காம ஏதோ குருட்டாம்படமா எடுக்கிறாருங்க. இதுல இருந்து நமக்கு நேத்தன் வலிய உணரணும் தான் அவர் அந்த மாதிரி செய்யறாருன்னு தெரியுது. உங்க எல்லார்கிட்டயும் டாக்டர் அவன் வயித்துக்குள்ள இருக்கிற எந்த பாகத்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்ல, நான் வேலை செய்யணும்னா இந்த இடம் கொஞ்சம் அமைதியா இருக்கணும், எல்லாம் வெளியே போங்கன்னு சொல்லிடுறாரு. அவர் நேத்தன் கிட்ட பயப்படாத, இந்த அடிக்கு நான் தையல் போடுறேன், கூடிய சீக்கிரம் ஆம்புலன்ஸும் வந்துடும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ டெரியும் மேரி கிட்ட எல்லாம் சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் சொல்லிட்டு இருக்கான். மேரி சோகமா அழுதுட்டு இருக்கிற நேரத்துல இந்த டெரி அவளை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா மேரி அலர்ட் ஆகி அவனை பிடிச்சி தள்ளிட்டு நான் வீக்கா இருக்கிற டைமா பார்த்து என்கிட்ட அட்வான்டேஜ் எடுக்கிறியான்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கா. இங்க நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நீ தாண்டா காரணம், நீ தான் நேத்தனை கூட்டிட்டு வந்து இதுல சேர்த்து விட்ட அப்படின்னு சொல்லி திட்டுறா. ஏ இதெல்லாம் ஏன் ஐடியா கிடையாது, எல்லாம் நேத்தன் தான் அப்படின்னு சொல்லிட்டு டெரியும் சொல்றான். ஆனா அவ அதை நம்புற மாதிரி இல்ல. அது மட்டும் இல்லாம மேரி தன்னோட ட்வின் சிஸ்டர் ஜேனுன்றவ டெரிய லவ் பண்ணதாகவும், ஆனா அவ உண்மையாலாம் உன்னை லவ் பண்ணலடா, ஏதோ பாவம் பார்த்து தான் உன்னை லவ் பண்ணிட்டு இருந்தா, ஆனா உன்னாலதான் அவ இந்த ஊரை விட்டு ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அக்யூஸ் பண்றா. இதெல்லாம் கேட்கிற டெரியும் குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு மேரியும் நேத்தனை போய் பார்க்கும்போது அவனோட உடம்பு முழுக்க பேல் கலர் ஆயிடுது. அதுவும் இல்லாம அவன் கோல்ட் ஆயிடுறான். அந்த டாக்டர் கூலா மேரி கிட்ட கவலைப்படாதமா, அவன் டேஞ்சர்ல இருந்து தப்பிச்சிட்டான், இப்ப அமைதியா தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா மேரியால இதை நம்ப முடியல. ஏன்னா நேத்தனுக்கு பல்ஸ் இருக்கிற மாதிரி அவளுக்கு தெரியல. அவ பதட்டமா இருக்கிறத பார்த்துட்டு அந்த டாக்டரும் கவலைப்படாத, நான் ஆம்புலன்ஸுக்கு உடனே கால் பண்றேன்னு சொல்லிட்டு அவரும் போன் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போன் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஆனா மேரி அந்த போனோட ஒயரை நோட் பண்ணும்போது போன் ஒயர் பிஞ்சு 6 மாசம் ஆகுதுன்ற மாதிரி அந்த போன் ஒயர் டேமேஜ் ஆயிருக்குங்க. இப்பதான் அவளுக்கு புரியுது இந்த கிழவன் நம்மள போட்டு தள்ள முடிவு பண்ணிட்டான்னு. மேரியும் பதட்டமாயி அந்த சிங்கிலே வாந்தி எடுக்கிறா. இதை பார்த்தா அந்த கிழவரும் ஒரு மாத்திரை எடுத்து கொடுத்து மேரி கிட்ட இதை போட்டுக்க உன்னோட ஸ்ட்ரெஸ்ஸும் குறையுமான்னு சொல்லி அட்வைஸ் பண்றாரு. அவ அந்த மாத்திரை எடுத்துக்கிறது மறுத்துட்டு அந்த ரூம் விட்டு வெளியே போகும்போது இன்னொரு ரூம்ல அந்த எலன் டெரியோட பட்டெக்ஸ்ல ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுட்டு அவனை ஒரு குழந்தை மாதிரி ட்ரீட் பண்றத பாக்குறா. இதை பார்த்து அலறி போன மேரியும் அந்த வீட்டை விட்டு தப்பிக்கலாம்னு நினைக்கும் போது அந்த டோர் எல்லாமே லாக் ஆயிருக்குங்க. மேரி அந்த ஓல்ட் லேடி கிட்ட நீங்க டெரிக்கு என்ன இன்ஜெக்ஷன் போட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது ரிச்சர்ட் அதுக்கு அது ஒண்ணும் இல்லமா, ஸ்ட்ரெஸ் குறையறதுக்கான இன்ஜெக்ஷன் தான் அது அப்படின்னு சொல்றாரு. இப்போ ரொம்ப கவலையில இருக்கிற மேரியும் டெரி கிட்ட உன்னோட போனை குடுடான்னு கேட்கும்போது நான் என் போனை அலன் கிட்ட கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்றான். இதனால கோவமான மேரியும் அவங்க கிட்ட நேத்தன் ஏற்கனவே இறந்து போயிட்டான்டா உனக்கு தெரியுமான்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. இந்த சம்பவம் நடந்துட்டு இருக்கும் போதே அந்த கப்புள் ரெண்டு பேரும் டீ எடுத்துட்டு வந்து வாங்க எல்லாரும் டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் டீ சாப்பிடுறதுக்காக டின்னர் டேபிள்ல உட்காந்துட்டு இருக்கும்போது ரிச்சர்ட் அவரோட இறந்த பொண்ணு கேட்டோட போட்டோவை காமிச்சு பாத்தியா என் பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கால அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எலனும் அந்த டீயை குடிக்கலான்னு கிட்ட எடுத்துட்டு போகும்போது ரிச்சர்ட் அவங்கள ஸ்டாப் பண்ணி அது மேரிக்கு போட்ட டீ தானே அவகிட்ட குடுன்னு சொன்ன உடனே டெரியும் அந்த டீயை வாங்கி மேரிக்கு பாஸ் பண்றான். கொஞ்ச நேரம் கழிச்சு ரிச்சர்ட் ஒரு ஸ்கிராப் புக் எடுத்துட்டு வந்து மேரி கிட்ட காட்டும் போது அதுக்குள்ள அந்த டவுனை சேர்ந்த சில யங் கேர்ள்ஸ் எல்லாம் காணாம போன நியூஸ் கிளிப்பிங்ஸ் எல்லாம் இருக்கு. அந்த புக்ல இருக்கிற போட்டோஸ்ல அவளோட ட்வின் சிஸ்டர் ஜேனோட போட்டோவும் இருக்குங்க. இதை பார்த்து கோவமான மேரியும் எலன் கிட்ட டெரியோட போனை கேட்டு நான் நேத்தனோட அம்மாவுக்கு உடனே போன் பண்ணி ஆகணும்னு சொல்லி கத்துறா. ஆனா அந்த கப்புள் அதுக்கு மறுத்துட்டு போனெல்லாம் தர முடியாதுமா, நல்ல பொண்ணு அந்த டீயை குடிச்சிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேலேயும் பொறுத்துக்க முடியாத மேரி அந்த டைனிங் டேபிள்ல இருக்கிறதெல்லாம் தள்ளி விட்டுட்டு பக்கத்துல இருந்து ஒரு கத்தி எடுத்து மரியாதையா டோர் ஓபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறா. ஆனா அந்த கிழவர் ஈஸியா அந்த கத்தியை புடுங்கி மேரிய ஒரு டோருக்குள்ள போட்டு லாக் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் டெரி கிட்ட மேரிய பத்திரமா பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு அப்படின்னு சொன்ன உடனே அவனும் அதுக்கு சரின்னு சொல்றான். சொல்லிட்டு ரிச்சர்ட் எலனை மாடிக்கு கூட்டிக்கிட்டு தூங்க வைக்க போயிடுறாரு. அந்த டோருக்குள்ள இருக்கிற மேரியும் டெரி கிட்ட டேய் தயவு செஞ்சு இந்த கதவை திறந்து விடுறா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்கா. அதுக்கு அவன் நீ என்ன ரிஜெக்ட் பண்ணல, உன்னை திறந்தெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உனக்கு என் மேலாம் அக்கறையே கிடையாது, என்ன ஒரு குப்பை தொட்டி மாதிரி தான் நீ ட்ரீட் பண்ண, ஆனா அந்த நேத்தன் உன்னை லவ்வே பண்ணல, நீ தான் அவனை வழிய போய் லவ் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவன் எழுந்துக்கும் போது அவன் கால் ரெண்டும் மறுத்து போறத அவன் நோட் பண்றான். அவன் தன்னோட காலை பத்தி பேசிட்டு இருக்கும்போது மேரி அவன்கிட்ட அந்த பொம்பளை வேணும்னு தான்டா உனக்கு ஊசி போட்டா அப்படின்னு சொல்றா. ஆனா அப்ப கூட அவன் பிளைண்டா அந்த கப்புல நம்புறாங்க. இப்ப அந்த மெடிசனோட எஃபெக்டும் கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு அதிகமாகுது. இதனால அவன் மேரிய ஜேன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க சந்தோஷமா ஸ்பெண்ட் பண்ண டைம்ஸ பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கான். இப்ப இவங்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இதுதான் ஒரே வழின்னு சொல்லிட்டு மேரியும் ஜேன் மாதிரியே பேச ஆரம்பிக்கிறா. இதை நம்பின அந்த பைத்தியக்காரன் டெரியும் அந்த கபோர்டு கதவை ஓபன் பண்ணி மேரியை வெளியே விட்டுடுறான். வெளியே வந்த மேரியும் உடனடியா மாடிக்கு ஓடுறாங்க. இப்போ இந்த டெரியோட ரெண்டு காலம் முழுசா மறுத்து போயிடுது. இருந்தாலும் அவன் ஒரு தடியை வச்சு அந்த மாடி மேல அவனால ஏறி போக முடியுது. அப்ப அவன் அந்த பொம்மைங்கெல்லாம் இருக்கிற ரூமுக்குள்ள வந்து பார்க்கும்போது மேரி அங்க இருக்கிற ஒரு விண்டோ வழியா எஸ்கேப் ஆகிறத கவனிச்சிடறான். ஆனா இந்த பைத்தியக்காரன் மறுபடியும் மேரியை ஜேன்னு நினைச்சுக்கிட்டு என்ன நீ விட்டு போக பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவளை அக்யூஸ் பண்றாங்க. மேரியும் அவனை சமாதானப்படுத்த ட்ரை பண்றான். ஆனா அந்த குண்டன் திடீர்னு மேரியை கிஸ் பண்ண ட்ரை பண்ண உடனே அவ அவனை கீழே தள்ளி விட்டுறா. அந்த நேரத்துல அந்த ரூமுக்குள்ள ஏதோ கேஸ் கேன்லாம் உருண்டு வருது. அதே சமயம் அந்த விண்டோலலாம் ஒரு இரும்பு கதவு வந்து மூடுது. இப்ப அந்த கேன்ல இருந்து வர ஸ்மோக்கால அந்த வீடு முழுக்க புகையாகுதுங்க. இதனால அவங்களால மூச்சு கூட விட முடியாம கஷ்டப்படுறாங்க. ஆனா எப்படியோ அவங்க கீழே வந்துடுறாங்க. அப்பவும் இந்த பைத்தியக்காரன் டெரி அந்த கப்புல நம்ம காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு மேரி கிட்ட சொல்றான். அவன் பேச்செல்லாம் கேட்காம மேரியும் அந்த ரூம் முழுக்க இருக்கிற புகைக்கு நடுவுல வெளியே போற வழியை தேடிட்டு இருக்கும்போது அந்த கப்புள் ரெண்டு பேரும் கேஸ் மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு வந்து மேரியை அட்டாக் பண்றாங்க. அவளும் கையில ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு பிளைண்டா அதை சுழட்டிக்கிட்டே போறா. ஆனா எப்படியோ அவ ஒரு பிளவர்ஸ் எடுத்து ஒருத்தர் மேல அடிச்சு அவங்கள கீழே தள்ளிடுறா. மாஸ்க ஓபன் பண்ணி பார்க்கும்போது அது அலன் தாங்க. உடனே மேரியும் அந்த மாஸ்க் எடுத்து போட்டுக்கிட்டு எலனை புடிச்சு இழுத்துட்டு போயிட்டு இருக்கா. அந்த நேரத்துல அந்த ஓல்ட் லேடி மேரியோட கையில ஏதோ ஒரு இன்ஜெக்ஷனை போட்டுடுறாங்க. மேரியும் அந்த ஊசி எடுத்து கீழே போட்டுட்டு எலனா அந்த கிச்சனுக்குள்ள இழுத்துக்கிட்டு போய் அவங்களோட கைய அங்க இருந்த ஓவன்ல கட்டி போட்டுடுறா. அந்த நேரத்துல பின்னாடி இருந்து வந்த ரிச்சர்ட் மேரியோட கழுத்தை பிடிச்சி அவளை அட்டாக் பண்றாரு. ஆனா மேரி எப்படியோ ரிச்சர்ட் கிட்ட போராடி அந்த கிச்சனை விட்டு வெளியே துரத்திடுறா. ரிச்சர்டா அந்த டோருக்குள்ள வர ட்ரை பண்ணும்போது அவரோட கை அந்த டோர் கேப்ல மாட்டிக்குது. மேரியை விடாம அந்த டோரை இடிச்சு இடிச்சு அந்த ஆளோட ஒரு விரல துண்டாயிடுதுங்க. இப்போ மேரி ஒரு கத்தியை வச்சு ஹெலனா ஹாஸ்டேஜா வச்சுக்கிட்டு உன் பொண்டாட்டி உனக்கு உயிரோட வேணும்னா வேனோட சாவியும் டெரியும் என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு கேக்குறா. ஆனா பாவம் மேரி கொஞ்சம் கொஞ்சமா மயக்கமாகறாங்க. ஏன்னா அவங்க போட்ட அந்த இன்ஜெக்ஷனோட மருந்து எஃபெக்ட் எடுக்க ஆரம்பிக்குது. வெளியே அந்த கிழவர் டெரி கூட சேர்ந்து ஏதோ பிளான் போடுற மாதிரி அவளுக்கு கேக்குது. ஆனா என்ன பேசுறாங்கன்னு அவளுக்கு கிளியரா கேட்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு ரிச்சர்டோ மேரியோட டீலுக்கு ஓகே சொல்லி நான் இப்போ காரிடாருக்கு போறேன், நீ எலனை கூட்டிட்டு வெளியே வா அப்படின்னு சொல்றாரு. மேரி அந்த ரூமுக்கு வெளியே போய் பார்க்கும்போது மயக்கமான நிலையில டெரி இருக்கிறான். அவனோட பாக்கெட்ல அந்த வேன் கீஸும் இருக்கு. அவளும் கஷ்டப்பட்டு டெரிய அந்த கராஜுக்குள்ள இழுத்துக்கிட்டு போய் அந்த வேன்லயும் எப்படியோ போட்டுடுறா. தட்டு தடு மாதிரி அந்த கராஜோட டோரை ஓபன் பண்ணிட்டு அந்த வேனையும் ஸ்டார்ட் பண்றாங்க. அந்த வண்டியோட வெளிச்சத்துல எலனும் ரிச்சர்டும் வெளியே நிக்கிறது தெரியுது. இந்த கொடுமை பத்தாதுன்னு யாரோ ஒருத்தங்க அவளோட வயித்துல சுடுறாங்க. யாருன்னு பார்த்தா பின்னாடி இருக்கிற டெரி தாங்க மேரியோட வயித்துலயே சுட்டுறான். அப்ப ரிச்சர்டு மேரி கிட்ட, கேஸ கொன்னதை பார்த்து உன்னை வச்சுக்கலாம் தான் நாங்க நினைச்சோம், ஆனா உன்னோட கோவப்படுற ஆட்டிடியூட் எங்களுக்கு பிடிக்கல, அதனால உன்னையும் தீர்த்து கட்டணும்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டெரி கிட்ட அந்த ஆளு, நல்ல வேலை பண்ண தம்பி, உனக்கு கண்டிப்பா கிஃப்ட் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவனை ஒரு வீல் சேர்ல உட்கார வச்சு அந்த சேஃபோட டோரையோ அந்த ஆள் ஓபன் பண்றாருங்க. அதுக்குள்ள பார்த்தா ஒரு ஹிடன் ஜெயில் இருக்கு. அந்த ஜெயிலுக்குள்ள மேரியோட காணாம போன தங்கச்சி ஜெயின் இருக்கா. அவளுக்கு இறந்து போன கேட்டோட ட்ரெஸ்ஸ போட்டு விட்டுருக்காங்க. அப்பதாங்க இந்த கிழவன் ஒரு உண்மையா சொல்றான். அவங்களோட பொண்ணு கேட் இறந்ததுக்கு அப்புறம் ஹெலனுக்கு அந்த இழப்பை தாங்கிக்கவே முடியல. கேட்டோட இடத்த ஃபில் பண்றதுக்கு நாங்க நிறைய பொண்ணுங்களை கடத்தணும், ஆனா எந்த பொண்ணுமே சூட் ஆகல. கடைசியில தான் நாங்க ஜெயினை கடத்தினப்ப அவ ஒரு பெர்ஃபெக்ட் ஃபிட்னு எங்களுக்கு தெரிய வந்தது. மேரியும் அந்த கார்ல இருந்த ரேர் வியூ மிரர் வழியா சாகறதுக்கு முன்னாடி ஜெயினை கடைசியா பாக்குறா. அதே சமயம் டெரிய அவனோட எக்ஸ் கேர்ள் ஃபிரெண்ட் ஜேன் கூடவே வச்சு அந்த ஜெயில அந்த கிழவர் லாக் பண்றாரு. அடுத்த சீனை நம்ம காட்டும் போது வழக்கம் போல டெரியோட அம்மா அந்த வீட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த ஓல்டு கப்பல் அவங்களோட கார்டன்ல அந்த டீனேஜர்ஸ புதைச்ச இடத்துல செடி நட்டுட்டு இருக்காங்க. வேலையை முடிச்சுட்டு அவங்க கிளம்பும் போது எலன் கிட்ட, என் பையன் ஒரு வாரமா வீட்டுக்கு வரல, அவனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு அவங்க சொல்லிட்டு இருக்கும்போது ரிச்சர்ட் அந்த லேடி கிட்ட, அட ஆமாமா இந்த காலத்து வயசு பசங்க இந்த மாதிரி அடிக்கடி ஓடி போயிடுவானுங்க, கவலைப்படாதீங்க வந்துருவான் அப்படின்னு சொல்றாரு. அந்த லேடியும் பாய் சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பும் போது அந்த சைக்கோ கப்புள்ஸும் அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஐயோ அப்படியே படத்தை முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த கப்பலை பத்தி நீங்க என்ன நினைச்சீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. உங்களுக்காக வீடியோ போடுற எனக்காக ஒரு லைக் கொடுத்துட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இதே போல் ஒரு டிஃப்ரெண்டான மூவியோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.